ஓம் நம சிவாய.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோழி என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ spiritual jothidam tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எத்தகைய பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க.
கடக ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கி. இந்த ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்காருன்னு பயப்படுவீங்க, மனசு சஞ்சலம் அடையும். ஏன்னா அஷ்டமத்து சனி இல்லையா, சஞ்சலத்தோடு தான் இருப்பீங்க. பட் இருந்தாலும் உங்களுக்கு உத்தியோக ரீதியாக, அதாவது சொந்த தொழில் ரீதியாக நல்ல ஒரு சம்பாத்தியத்தை, சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய ஒரு வாரம். அதே நேரத்தில் வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கும் ஒரு சிறப்பாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். மற்ற கிரகங்களுடைய நிலை மிக சிறப்பாக இருக்கிறது. ஆதலால் இந்த கடகராசி அன்பர்கள் அஷ்டமத்து சனிக்கு நீங்கள் சஞ்சலப்படுறீங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார். சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லி சனி பகவானுக்கு தனி சன்னதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும், அதையே நினச்சிக்கிட்டு கஷ்டப்படாதீங்க. மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். பத்தில் குரு இருக்கிறார். பத்தாம் இடத்துல குரு இருந்தால் பதவியை ப பறிபோகும், ஆட்டம் காணுமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு சிலருக்கு உங்கள் தசாபுத்தி, ஏதோ பிறப்பு ஜாதக அமைப்புப்படி ஜ தசாபுத்தி சிறப்பாக இருக்குன்னு சொன்னால் அந்த கோச்சாரம் வந்து ஒன்றும் கெடுக்காது. உங்களுக்கு ஒரு சில டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், வேலை பார்க்குற இடத்துல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ப்ரமோஷன் கூட ஒரு சிலர் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். ஆனாலும் அனுகூலமான ஒரு அமைப்பு இருக்குது.
அதனால் அனுகூலம்தான் இருக்க ஒழிய நெகட்டிவ் கிடையாதுன்னு சொல்லலாம். தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் டென்ஷனாக இருப்பீங்க, ஆனால் நல்ல வருமானம் கண்டிப்பாக வரும், பயப்பட வேண்டாம். ஏன்னா பதினோராம் இடத்த அதிபதி சுக்கிரன் ஐந்தில் அமர்ந்து சனி பார்வை பெற்று உங்களுக்கு பதினோராம் இடத்தை பார்ப்பதால் நிச்சயமாக இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நல்ல வருமானம், இரட்டிப்பு வருமானம் இருக்கும். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக பாருங்கள், குரு பத்தில் இருந்தாலும் ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நல்ல பண வரவு, பொருள் வரவு, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படுதல் போன்றவை கண்டிப்பாக அமையும். மூணாம் இடத்துல கேது இருக்கிறது ஒரு அமக்கலமான ஒரு விஷயம். இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் ஒன்றா ஆகாத ஒழிய, கருத்து வேறுபாடு வறுமை ஒழிய, மற்ற ஆஸ்பெக்டில் மூணு கேது மூணுல கேது இருக்க கொடுத்து வைக்கணும். உங்களுக்கு உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக இவர் இல்லை மற்ற ஆஸ்பெக்ட்லேயும் இவர் நன்மைகள் தருவார், ராஜயோகத்தை தரப்போகிறார் அப்படின்னு சொல்லலாம். நாலாம் இடத்தில் உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறது. சுகஸ்தானத்தை குரு பார்க்கிறார், ஆரோக்கியஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். அப்போது சுகமாக இருக்க போகிறீங்க இந்த வாரம், ஆரோக்கியமாகவும் இருப்ப இருப்பீங்க. அப்புறம் எதுக்கு அஷ்டமத்து சனின்னு வருத்தப்படணும்? வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். ஒரு சிலர் வண்டியை பழசை விற்றுட்டு புதுசு வாங்கலாமான்னு நினைப்பீங்க. இல்லை பிள்ளைகளை உயர்கல்விக்காக படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக அதை சாதிக்க முடியும். வீடு, வாசல், மனை இப்படி ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அதுலேயும் உங்கள் நாட்டம் செல்லும், கண்டிப்பாக செய்வீங்க. இந்த நாலாம் இடம் தாய், தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறார்கள். மற்றபடி அஞ்சாம் இடத்து அதிபதி ஆறில் இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறார். அதில் பரிவர்த்தனை யோகம் வேறு. பத்துக்குடையவன் அங்கே வந்துடுவார், குரு பங்கு வந்துடுவார். அப்போது வந்து உங்களுக்கு முதல் தர யோகாதிபதி என்று சொன்னால் இந்த கடகராசிக்கு செவ்வாய். அப்போ அவர் பத்தாம் இடத்துக்கு வந்துடுறாருல்ல பரிவர்த்தனை யோகத்தில். அப்போது உங்களுக்கு தொழிலில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு தீர்வு, நல்ல சம்பாத்தியம், நல்ல ஒரு அதனால் ஒரு நல்லது நடக்கப் போகிறது. தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் நல்லா விருத்தியாகி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. உத்தியோகம் பார்க்குறவங்க காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் பணியாற்றுபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பு இந்த வாரம். ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, த எல்லா சலுகைகள் எது உங்களுக்கு கிடைக்கணுமோ அந்த சலுகை நியாயமாக கிடைக்கணுமோ அது கண்டிப்பாக கிடைக்கும்.
ரெகக்னேஷன் கிடைக்கும். நல்ல மேலதிகாரி சக ஊழியர்களால் பாராட்டப்படுவீர்கள். மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழாம் இடத்து அதிபதி சனி எட்டாம் இடத்துல ஏழுக்கு ரெண்டாம் இடமாக இருக்கிறதால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வந்தாலும் வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் உங்களுக்கு ஆதாயம் அனுகூலம் கண்டிப்பாக கிடைக்கும். அவங்களால நல்லது நடக்கும். ஏதோ ஒன்று அவங்களால ஃபினான்ஷியல் ரீதியாக உங்களுக்கு ஒரு வ வளர்ச்சி கிடைக்கும். ஒன்பதில் ராகு இருக்கார். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் உங்கள் ஜனனகால தசாபுத்தி இப்போது வெளிநாட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு பார்த்துக்குங்க. கண்டிப்பாக அந்த வெளிநாட்டுக்கு உங்களை அப்படி இருந்ததுன்னா வெளிநாடு உங்களை அனுப்பி வைப்பார். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் ஒன்பதில் ராகு, தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு, காரகோ பாவனாசி. ஆனால் இதே சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு பார்வையில் இருக்கார். இப்போ மொத்தத்தில் இப்போ தந்தையால் அனுகூலங்கள், ஆனால் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். மற்றபடி உங்களுக்கு பதினோராம் இடத்து அதிபதி சுக்கிரன் பதினொன்னை பார்க்கிறதால பெண்களால் அனுகூலம், பெண்களால் ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வாரம் பிறந்த, அதாவது கன்னி ராசியில் பிறந்த பெண்களுக்கு யோகமான ஒரு வாரம். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகள் முயற்சி பண்ணுறீங்க, இல்லை வெளிநாட்டுக்கு போகிறீங்க, அதுக்கு கண்டிப்பாக உங்கள் ஜாதக அமைப்புப்படி வேலைவாய்ப்பும் கிடைக்கும். இல்லை தொழில் பண்ணணுன்னா தொழிலும் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் பதிமூணு பதினாலு சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நிச்சயமாக சாதிக்கக்கூடிய ஒரு வாரம், நிம்மதியான சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாரம். டென்ஷன் பதட்டம் இதெல்லாம் வேண்டாம். மற்றபடி தொழில் சிறப்பாக இருக்கும், உத்தியோகம் சிறப்பாக இருக்கும், மொத்தத்தில் நல்ல வருமானம் கூட வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாரம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், மணிகண்டனை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.